நீங்க ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு டிராப் விட்டு குடிங்க. அவர்
எண்ணெயில இருக்கக்கூடாது, தண்ணியில இருக்கக்கூடாது, எதுல இருக்கக்கூடாது, இயேசு மேலதான் இருக்கணும். இயேசுதான் மகத்துவ வல்லவர், சத்துவ வல்லமை உள்ளவர், சத்திய ஆவி. வணக்கம். அதாவது கிறிஸ்துவத்துல பல மூட நம்பிக்கைகள் உலாவி வருகின்றன, அங்கொன்றும் இங்கொன்றுமாக உலாவி வருகிறது. இந்த வீடியோல நாலு வீடியோவை நீங்க பார்க்க போறீங்க. மூட நம்பிக்கைகளுடைய ஒட்டுமொத்த காரியங்களை நீங்க பார்க்க போறீங்க. அதை பார்த்துட்டு வந்துருங்க. பழசுதான்னு நம்ம நினைக்க கூடாது. பழசும் யூடியூபுக்குள்ள கிடக்குது. அதுவும் நமக்கு ரெக்கமெண்டேஷன் காட்டுறதுனால, அதை எனக்கு உறுத்துறதுனால, தவறாக தெரிந்ததுனால அதை காட்சிப்படுத்துறேன். பார்த்துட்டு வந்துருங்க.
என்கிட்ட வந்து வாங்கிட்டார். அவர் சொன்னார், இந்த எண்ணெயை நான் என்ன பண்ணணும்? நான் சொன்னேன், ஒரு டிராப்பு நீங்க ஒரு டம்ளர் தண்ணியில
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஒரு டிராப் விட்டு குடிங்க. அவர் கேட்டார், பிரதர் ஒரு சொம்புல குடிக்கலாமா? ஒன்றும்
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
பிரச்சனை இல்லை. டம்ளர் எந்த சைஸ்ல இருக்கணும்? அதுவும் பிரச்சனை இல்லை.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அப்ப எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாமா கேட்டார். எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நாட்கள் ஓடினது. அவர்
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சந்தோஷமா போன் அடிச்சாரு. நான்
என்னென்ன சொல்றான் பாருங்க,
ரொம்ப சுகமா இருக்கேன், நல்லா இருக்கிறேன்
குட் நியூஸ்
அப்படின்னு சொன்னாரு. அந்த ஜப எண்ணெய் நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்களா?
இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற. அப்ப எல்லாம் பீலாவா?
ஆமா ஆமா, பயன்படுத்திட்டு இருக்கிறேன்.
கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் சொன்ன மாதிரியே பயன்படுத்துறீங்களா? இல்லையா, நான் டெய்லியும் குளிக்கும் போது அதுல நான் ஊத்தி அந்த
கிறிஸ்துவத்தில் விக்கிரக ஆராதனை கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. ஒரு போதகர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜப எண்ணெயை கொடுக்குறாரு, இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படி. இவர் என்னமோ டாக்டர் மாதிரி எண்ணெயை வந்து ஒரு டிராப் ஒரு டம்ளர்ல போட்டுக்கிட்டு குடிங்க சரியாயிடும் அப்படின்றாரு. அதுக்கு அடுத்த செக்மெண்ட் ஒரு செம்புல போட்டு இது பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அடுத்த அடுத்த கட்டங்கள்ல அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இனிமேட்ட குளிக்கிற நேரம் பூரா அந்த எண்ணெயை போட்டு தண்ணியை ஊத்தி இது பண்ற வைக்கிற ஒரு அனாயிட்டிங்கோட பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் கேட்கிறவனுக்கு எங்க புத்தி போறது அப்படிங்கிறதா கேள்வி. ஆண்டவர் எங்கே ஆகிலும் நான் எண்ணெயில் என்னுடைய மகத்துவத்தை வைத்திருக்கிறேன், தண்ணியில் என்னுடைய மகத்துவத்தை வைத்திருக்கிறேன், அல்லது வேற ஜப பேனாவுல நீ ஜப ஜபம் பண்ணி பேனாவுல இது பண்ணா வச்சு அதுல வல்லமை இருக்கு, அதுல அனாயிட்டிங் இருக்கு அப்படின்னு சொன்னாரா? ம் அதாவது மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரங்கள்ல இருந்து ஒண்ணுல இருந்து அப்படியே வாசிங்க. அதுல வாசிங்க அப்படின்னா, திமிர்வாதக்காரனை நோக்கி மகனே பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து நட அப்படின்னு எழுந்து போறான். ஆச்சரியப்படுறாங்க. அப்படியே வரக்கூடிய காலகட்டங்கள்ல ஒரு ஸ்திரீயுடைய மகளுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனங்கள்ல ஸ்திரீ வந்து அஹ், பிள்ளைக்கு கொடுப்பதை நாய்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு ஆண்டவர் ஒவ்வொரு காரியங்களா வினவி இது பண்ணும் பொழுது வைக்கும் பொழுது அவ வந்து கரெக்டா சாலிடா சொல்லிட்டு அப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, மகளே உன் ப- உன் விசுவாசமே உன்னை ரட்சித்தது, நீ போகலாம் அப்படின்னு அனுப்புறாரு. அப்போ விசுவாசமானது அஹ், எப்படி விசுவாசமானது நம்பிக்கப்படாத உறுதிப்படாத ஒரு காரியமாக இருக்கிறது. சோ கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ரட்சிப்பு நமக்கு உண்டாகிறது. அப்ப எண்ணெயில ஜப எண்ணெய், ஜப பேனா, ஹோலி வாட்டரு, ஹோலி ஸ்ப்ரே, இதெல்லாம் அனாயிட்டிங்கு அப்படின்னு சொன்னா இது அனாவசியமான ஒரு செயல். இப்படி ஒருத்தவங்க கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா இது ஒட்டுமொத்த விக்கிரக ஆராதனை அப்படிங்கிறது பொருள்படுகிறது. இப்போ ஒண்ணும் இல்ல, மற்ற இடங்கள்ல மற்ற பகுதிகளில் இப்போ வந்து அஹ், எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆஹ், பத்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல புறஜாதிகளுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள், வானத்தின் அடையாளங்களினால் புறஜாதிகள் கலங்குகிறார்களே என்று சொல்லி நீங்கள் அவைகளாலே கலங்காதிருங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ புறஜாதிகளுடைய மார்க்கத்தை இங்க உட்புகுத்துனா இங்க இதே இதை இது- இந்த செயல்பாடே இல்ல, யாருமே பண்ணல, புரியுதுங்களா? யாருமே பண்ணாத ஒரு செயலை ஜப பேனா ஜப என்ன இப்படி பல காரியங்களை இதுல அனாயிட்டிங் இருப்பதாக ஆண்டவருடைய மகத்துவத்தை, அவருடைய சத்துவ வல்லமையை, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை அந்த இடத்துல கொண்டு வச்சு ஆண்டவரை என்ன பண்றாங்க, மறைமுகமாக விக்கிரக ஆராதனையின் ஊடாக நம்மள இது பண்ணிட்டு போறாங்க, மாம்ச பிரகாரமான காரியங்கள் ஊடாக இது பண்றாங்க, வைக்கிறாங்க. எப்பவும் பழைய ஏற்பாட்டை வாசித்தீங்கன்னா அந்த நடைமுறைகள்லாம் யூத பாரம்பரியத்திலும் கிரேக்க பாரம்பரியத்திலும் பலவிதமான காரியங்கள் ஊடாக இருந்த யூதர்கள் யூதர்கள் பல்வேறு அஹ், கலப்பினங்களாக மாறினவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற பேலியாளின் ஆஹ், பேலியாளின் பேயோர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்படிப்பட்ட காரியங்கள் எலுமிச்சை மலத்தை வச்சுக்கிட்டு அஹ், ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு எலுமிச்சை மலத்தை வாசல்ல த- இது பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வானராக்கினின்னு ஆவின்னு இருக்கு, அதெல்லாம் அப்போ செய்து பணியாரத்தை சுட்டு அதை வரத்தி அதை இது பண்ணி ரொம்ப ஆவேசமா ஆவாங்க. சரிங்களா? இப்படி பல சாங்கியங்கள் பல விக்கிரகாராதனைகள் செய்தாங்க. அப்படி கலப்பினமாக யூதர்கள் கலப்பினமாக மாறி பல அஹ், காரியங்கள் வ- இது பண்ணும் பொழுது எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல புறஜாதியின் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள், வானத்தின் சத்துவத்தை குறித்து அவங்க கலங்குறார்களே, வான ச- சாஸ்திரங்கள் எல்லாம் பார்த்துட்டு ஐயோ இவனுக்கு இந்த லட்சத்துல இந்த லக்கணத்துல இந்த குரு வரான், அங்க லக்கணத்துல பாத்தீங்கன்னா அவன் வரான், வந்தான்னா அஹ், கடைசியில உங்களுக்கு லாபமே இருக்காது, நட்டமா போயிரும், அப்படி போயிரும் இப்படி போயிரும்னு சொல்லி சொல்லுவான். அவைகளால் நீ கலங்காதிரு, இதெல்லாம் விக்கிரகாராதனை, புரியுதுங்களா இல்லையா? ஜெப பேனா ஜெப என்ன இப்படி பல காரியங்களை கிறிஸ்தவத்துக்குள்ள ஒரு விக்கிரகங்களை கொண்டு வராங்க. இவர்கள் ஊழியர்கள் அல்ல, இவர்கள் பேலியாளின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எப்படி அங்கீகாரம் பண்ண போச்சு?
இயேசு என்கிற அதிகாரம் உள்ள நாமம். அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூணாவது அதிகாரங்களை வாசிங்க. மூணாவது அதிகாரங்கள்ல முழுவதுமாக வாசிக்கும் பொழுது யூதர்கள் வந்து ஆச்சரியப்படுறாங்க. ஏ மகத்துவம், அதாவது அவர் செய்த செயல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவர் அநேக காரியங்களை நடப்பிக்கிறார், அற்புதங்களை நடப்பிக்கும் பொழுது எல்லாரும் பாக்குறாங்க, எந்த இதனால நீங்க இது பண்றீங்க வைக்கிறீங்க அப்படின்னு. அப்பந்தான் அவர் சொல்றார், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே அநேக அற்புதங்கள் நடைபெற்றது, என்னுடைய சுயத்து சுய காரியங்களினால அல்ல, சுய பலத்தினாலும் அல்ல அப்படிங்கிற மாதிரி அங்க சொல்றாரு. அப்போ எங்கேயாகிலும் இந்த ஸ்ப்ரே அனாயிட்டிங்னு இருக்கா? ஆஹ் ஜப பிராணா இந்த மாதிரியான காரியங்கள் புதிய ஏற்பாட்டுல ஒரு இப்படி ஒரு கட்டளை இருக்கிறதா? ம் ஆண்டவரை எங்க கொண்டு வைக்கிறீங்க? ம் சிலை வழிபாட்டை எங்க கொண்டு வந்துட்டாங்க பாத்தீங்களா? வாழ்வியல் ஆக்குறாங்க, சிலை வழிபாடை வாழ்வியல் ஆக்குறாங்க. இது எல்லாமே நான் வந்து ஒரு இதுல ஒரு மகத்துவத்தை நான் வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னா ஆண்டவரை விட்டு நம்ம விலகிட்டோம், ஆண்டவரை நம்ம பழிக்கிறோம், ஆண்டவரை துரு என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தூசிக்கிறோம். புரியுங்களா? அவர் விக்கிரக ஆராதனையை வெறுக்கிறார், நரகரான விக்கிரக ஆராதனையை வெறுக்கிறாரு. விக்கிரக ஆராதனை மாம்ச பிரகாரமாக ஓடுவது, அதிலே மகத்துவத்தை வைப்பது, இப்படிப்பட்ட காரியங்கள் கிறிஸ்தவர்களிடையே இருக்கிறது. பைபிளை பார்த்தா தொட்டு கும்பிட்டுருவாங்க, அதாவது பைபிளை வாசிக்க மாட்டாங்க, தொட்டு கும்பிடுறவங்க இருக்காங்க. இன்னும் திடல் தற்குறிகள் இருக்காங்க, திடல் தற்குறிகள், ஆஹ் டொனால்டு டக்கு ஆஹ் தற்குறிகள், புரியுங்களா? டொனால்டு டக்குன்னு அவ வேதமே வாசிக்க மாட்டான், ஏதாவது சொப்பனம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பைபிளை தலைவாரணிக்கு கீழே எல்லாம் வைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய காரியங்கள்! ஆண்டவரை பற்றும் விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருக்கு தான் அந்த மல்ல வ- வல்லமை, புரியுங்களா? அவருடைய சத்துவ வல்லமை அவருடைய பெயருக்கு தான் இருக்கு. அவர் தான் வல்லமையை தரணும், வைக்கணும். தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கண் பார்வை, ஒரு- அதாவது பிறவி குருடனா இருக்கிற அவன் தாவீதின் குமாரனே இறங்கும் அப்படிங்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எங்கே ஆகிலும் எந்த இடத்திலே ஆகிலும் எண்ணெயை பூசி இது பண்ணாரா அல்லது தண்ணியை ஊத்தி அடிச்சாரா? இல்ல இல்ல. எங்கே ஆகிலும் இப்படிப்பட்ட காரியங்கள் ஊடாக இருக்கிறதா யோசித்து பாருங்க. எண்ணெயில வைக்காதீங்க. எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணுவானாக அப்படின்னு இருக்கு. ஒரு ஒருவன் வியாதியஸ்தனாக இருந்தால் அவன் எண்ணெய் பூசி ஜெபிக்க கடவ ஜெபம் பண்ண கடவன் அப்படின்னு இருக்கு. அது விசுவாசம் எங்க இருக்கணும்? எண்ணெயில இருக்கக்கூடாது, தண்ணியில இருக்கக்கூடாது, எதுல இருக்கக்கூடாது? இயேசு மேலதான் இருக்கணும். இயேசுதான் மகத்துவ வல்லவர், சத்துவ வல்லமை உள்ளவர், சத்திய ஆவியானவர் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும்.